4448 நோய்களும் இந்த தவத்தாலே போகுது.
நம்ம உடம்பினுடைய 72,000 நாடி நரம்பினுடைய முடிச்சு ஒரு ஜாயிண்ட் பாயிண்ட் மெய்ப்பொருள் கண் மணிகள்.
திருமணம்.
இந்த மணி ஒளியை பிடிச்சோம்னா எல்லாம் கியூர் ஆகும். ஞானம்ங்கிறது என்னன்னா, நமக்கு அகத்துல இருக்கக்கூடிய ஈசனை, அக ஒளிய, நம்முடைய உயிர் ஆற்றலை நம்ம பார்க்கிறது தான். ஞானிகளும் மகான்களும் இந்த ஆன்ம நிலையை அப்படியே உருவகப்படுத்தி உருவகப்படுத்தி தான் பல விதமா பரிபாஷைகளாக்கி சொல்லி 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 இதை மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க, வேற எதுவுமே சொல்லல. கதை விட்டுட்டு போகல யாருமே. ஆன்ம நிலையில நாம் இருக்க வேண்டிய நிலை, அடைய வேண்டிய நிலை, எப்படி தவம் பண்ணணும், தவம் பண்ணா என்னென்ன கிடைக்கும், இதுதான் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும், சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பரிபாஷைலாம் விதவிதமா சொல்லிட்டே இருப்பாங்க. இருக்கிற இடத்துல பார்த்து அதுக்கு வாசல் எதுங்கிறத உணர்ந்து அந்த வாசல் வழியா உள்ள போறதுக்கு என்ன வழின்னு பார்த்து அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யறது தான் புத்திசாலி. இறைவன் இருக்கும் இடமறிந்து தெரிந்து தெளிந்து உணர்ந்து அந்த வழியில நம்ம போனோம்னா உள்ள இருக்கக்கூடிய இறைவனை பார்க்கலாம், உணரலாம், பலன் பெறலாம்.